கண்ணியமானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நோன்பினுடைய இறுதி பகுதியில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். பெருநாளுடைய காலப்பகுதியை நோக்கி செல்லுகின்றோம். இந்த காலப்பகுதியிலே பெருநாளோடு இணைந்த மிக முக்கியமான ஒரு அமலாக, நோன்போடு இணைந்த மிக முக்கியமான ஒரு அமலாக ஜகாத்துல் ஃபித்ர் என்ற ஒரு அமல் அல்லாஹுவால் கட்டளையாக பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. மிக முக்கியமான ஒரு அமலாக இது இருக்கின்றது. அதாவது ஜக்காத் என்ற சொல்லே இங்கு பாவிக்கப்பட்டிருப்பதன் காரணத்தை வைத்தே நாங்கள் அறிந்து கொள்ளலாம். இது ஒரு முக்கியமான ஒரு அமலாக இருப்பதாக நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த அமலை நாங்கள் எந்த காரணம் பற்றியும் தவறவிடாது இது செய்ய வேண்டிய ஒரு நிலையிலே நாங்கள் இருக்கின்றோம். ஜக்காத்துல் ஃபித்ர் என்பது மிக முக்கியமான பல இலக்குகளை வைத்து இஸ்லாம் எங்களுக்கு கூறுகின்ற ஒரு அமலாக இது இருக்கின்றது. அதாவது பூர்த்தியாக எங்களுடைய நோன்பினுடைய அமலை, நன்மையினை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு ஒரு வழியாக இது தரப்பட்டிருக்கின்றது. அதே போன்று உண்மையில் இஸ்லாத்தினுடைய ஒவ்வொரு கட்டளையும் ஒவ்வொரு ஏற்பாடும் ஒவ்வொரு அமலும் தனி மனிதனுடைய மேம்பாட்டுக்காகவும் சமூகத்தினுடைய மேம்பாட்டுக்காகவும் அறிவியல் ரீதியாக ஏற்படுத்தப்பட்டது என்பதனை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் என்பது எல்லோரும் செய்யக்கூடிய ஒரு அமலாக அல்லாஹு தாலா தந்திருக்கின்றான். ஜக்காத் என்பது செல்வந்தர்கள் மாத்திரம், ஜக்காத் என்பது செல்வந்தர்கள் மாத்திரம் செய்யக்கூடிய ஒரு அமல் என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த பாக்கியத்தை, அந்த நன்மையினை அனைவரும், சமூகத்திலே வாழக்கூடிய அனைவரும் பெறக்கூடிய வகையிலே அல்லாஹு தாலா அந்த ஜக்காத்துல் ஃபித்ர் என்ற ஒரு அமலை தந்திருக்கின்றான் என்ற வகையிலே நாங்கள் இந்த ஏற்பாட்டினை, இஸ்லாத்தினுடைய இந்த வழிகாட்டலை, இந்த கட்டளையினை நாங்கள் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அனைவரும் செய்ய வேண்டிய ஒரு கடமையாக இது இருக்கின்றது. வீட்டிலே 5 பேர்கள் இருந்தால் இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் 5 பேருக்கும் வழங்க வேண்டி இருக்கின்றது. அவர் நோன்பாளியாக இருந்தாலும் சரி, நோன்பு நோக்காதவராக இருந்தாலும் சரி, அதனை நாங்கள் வழங்க வேண்டி இருக்கின்றது. வசதி படைத்தவர்கள், செல்வந்தர்கள், ஏழைகள் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைவரும் இதனை நிறைவேற்ற வேண்டி இருப்பதனால் இது அனைவருக்கும் ஒரு அமலாக நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இருக்கின்றது. அதே போன்று இன்னும் ஒரு இலக்கு இஸ்லாத்திலே இந்த கட்டளை தரப்பட்டிருப்பதன் காரணத்தினால் ஒரு நன்மை, ஒரு பலாபலன் ஏற்படுகின்றது. அதாவது வறியவர்கள் வாழ்வாதார நிலையிலே மிகவும் பின்தங்கி காணப்படுகின்ற வீடுகள், இல்லங்களில் கூட அங்கு வாழுகின்றவர்கள் குறிப்பாக பெருநாள் தினத்தினை மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும். பெருநாள் தினத்தன்று அவர்களுடைய அடுப்புகளும் எரிய வேண்டும் என்ற அடிப்படையிலேயே அல்லாஹு தாலா இந்த ஜகாத்துல் ஃபித்ர் என்ற கட்டளையை எங்களுக்கு நிறைவேற்றும்படி தந்திருக்கின்றான் என்பதனையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உலமாக்கள் மூலமாக இதனுடைய பல சட்டங்கள் இருக்கின்றன. யார் யாருக்கு இது வழங்கப்பட வேண்டும், எந்த அளவுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற வகையிலான சட்டங்கள் இருக்கின்றன. கிட்டத்தட்ட இலங்கை இந்திய முஸ்லிம்களை பொறுத்தவரையில் 2.5 கிலோ தானியங்களை, அதாவது நாங்கள் வழமையாக எங்கள் பிரதேசத்திலே உணவுக்காக பயன்படுத்த கொண்டிருக்கின்ற அரிசி தானியத்தை, அரிசியினை நாங்கள் வழங்க வேண்டி இருக்கின்றது என்பதனை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது குறிப்பாக 3 காலப்பகுதியினை உலமாக்கள் இது கொடுக்கப்பட வேண்டிய காலப்பகுதியாக தருகின்றார்கள். அதிலே மிகவும் ஏற்றமான ஒரு காலப்பகுதியாக சவ்வால் பிறை கண்டதிலிருந்து பெருநாள் தொழுகை ஆரம்பமாகுவதற்கு இடைப்பட்ட அந்த காலப்பகுதியிலே இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை நாங்கள் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். அது நன்மையினை பலாபலன்களை அதிகளவு தரக்கூடிய ஒரு காலப்பகுதியாக சட்ட வல்லுநர்களால், இமாம்களால், உலமாக்களினால் அது சுட்டிக்காட்டப்படுகின்றது என்பதனையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனை மனதிலே நிறுத்தி கொண்டு இந்த அமலை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். எப்படியோ இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை நாங்கள் நிறைவேற்ற வேண்டிய ஒரு கட்டாய அமல் என்பதனை முதலில் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டி இருக்கின்றது. உண்மையில் இந்த நோன்புடைய காலப்பகுதியிலே நாங்கள் கடினமாக அமல்கள் அடிப்படையிலே, அமல்கள் விடயத்திலே உழைத்து நன்மைகளை பெற்றவர்களாக இருக்கின்றோம். லைலத்துல் கத்ர் இரவை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா எங்களுக்கு அமைத்து தந்திருப்பான். ஆனாலும் இந்த ஜகாத்துல் ஃபித்ரை நாங்கள் வழங்காத விடத்து பூர்த்தியான நன்மையினை, இந்த நோன்புடைய நன்மையினை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற சந்தர்ப்பத்தை இழக்கின்றோம். ஜகாத்துல் ஃபித்ர் வழங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்ற ஒருவர் அதனை வழங்கவில்லை என்று சொன்னால் குறிப்பாக அந்த இடத்திலே அவர் ஒரு குற்றவாளியாக காணப்படுகின்றார். ஏனென்று சொன்னால் இது அல்லாஹுவால் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு கட்டளை, அல்லாஹுவால் சொல்லப்பட்ட ஒரு கட்டளை. அல்லாஹுனுடைய கட்டளையை மதிக்காத பாவத்துக்கு நாங்கள் உள்ளாக்கப்படுகின்றோம் என்கின்ற விடயத்தினையும் நாங்கள் மனதில் நிறுத்தி இந்த அமலை செய்வதற்கு எல்லோரும் முன்வர வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா இந்த சந்தர்ப்பத்தை எல்லோருக்கும் தர வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.